எங்கள் ஊர் சிவகாசி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அரசு பள்ளிக்கூடம். அதில் ஹெச்எம்மா இருக்கிறவருக்கு பேர் ஜெயச்சந்திரன். அவர் அந்த கிராமத்தை சார்ந்த பிள்ளைகள் விடுமுறையே எடுக்காமல் ஒரு வருஷம் முழுக்க விடுமுறை எடுக்காமல் வந்தாங்கன்னா மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் அவரே போட்டு கூட்டு வந்துடுறார். திரும்பி போகும்போது ட்ரெயினில் கூட்டு போகிறார், தான் சொந்த செலவில். அவர் சொல்லுகிறார், விடுமுறையே எடுக்காமல் இந்த பிள்ளைகள் வந்தால் நன்றாக படிப்பார்கள். ஒரு உயரப்போகிற ஒரு கனவை நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன். வாழ்க்கையில் நன்றாக படித்தால் உயரத்திற்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை என்னால் கொடுக்க முடிகிற போது அதை நான் செய்யத்தான் செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கும் இப்ப நம்மில் நம்ம கண்ணுக்கே தெரியாம எவ்வளவோ நல்ல மனிதர்கள் தான் செய்கிற தொழிலை சம்பளத்தை தாண்டி நேசித்து கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியில பொன்மாரியப்பன் ஒருத்தர் இருக்கிறார். சலூன் கடை தாங்க வச்சிருக்கிறார். அவருக்கு பிரதமர் ஃபோன் பண்ணி பேசுறார், முதலமைச்சர் அவரை பாராட்டுறார், எழுத்தாளர்கள்லாம் அவரை கொண்டாடுறாங்க. எதுக்கு? சலூன் கடை வச்சிருக்கிறதுக்கா? அவர் சலூன் கடையில் பாதி இடத்தை ஒதுக்கி நூலகம் நடத்துகிறார். புத்தகங்கள் அவர் செலவுல வாங்கி வச்சிருக்கிறார். முகம் திருத்த வருவார்கள் இல்லையா, முடி திருத்த வருவார்கள் இல்லையா, அவங்களெல்லாம் உட்கார வச்சு ஏதாவது ஒரு புத்தகம் படிக்க சொல்லுகிறார். ஒரு புத்தகம் அவர்கள் முழுமையாக படித்தால் 30% தள்ளுபடி கொடுக்கிறார். முடி திருத்த வந்தவர்களின் மூளையை திருத்தி அனுப்புகிற ஒரு மனிதன் இதே தமிழ்நாட்டில் ஒரு தெற்கோடி நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பொன் மாரியப்பன் அப்படின்னு அவருக்கு பேர். எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளுக்கு தூத்துக்குடி முழுக்க ஹாப்பி பர்த்டேன்னு ஓட்டுவார். ஒரு எழுத்தாளருக்கு பர்த்டே கொண்டாடி பார்த்துருக்கிறீங்களா? சினிமா நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு கொண்டாடுகிற இளைஞர்களுக்கு மத்தியில் எழுத்தாளனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒரு மனிதன் தூத்துக்குடியில் இருக்கிறான். இப்ப இப்படியும் மனிதர்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தொழிலை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதில் தான் இருக்கிறது. நீங்க கண்டக்டர் அப்படின்னு சொல்லிட்டாலே உங்களுக்கு என்ன தோணும் மனசுல? கண்டக்டர் கச்ச கச்சன்னு ஒரு நெருக்கடியான ஒரு சூழல், சில்லறை இல்லைன்னா எல்லாரும் கீழே இறங்கு, வாசல்ல நிற்காத, உள்ள போ, நீ அங்கே போ, நீ இங்கே போ, நீ எங்கிட்டாவது போ, இப்படி சொல்ற ஒரு கண்டக்டர் தான் நம்ம மனசுல தோணும். ஆனால் கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு ஒரு நடத்துனர் இருக்கிறார், சிவசண்முகம்னு பேர். எல்லாரும் ஏறி உட்கார்ந்த உடனே இவர் மேலே ஏறி வந்துட்டு, எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் ஏதாவது ஒரு முக்கியமான காரியமாக தான் இன்னொரு ஊருக்கு போவீங்க, நீங்கள் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், ஏதாவது வாந்தி வர்ற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், ஒரு நிமிஷம் பஸ்ஸை நிப்பாட்ட சொல்கிறேன், இந்த கடலையெல்லாம் தின்ட்டு பஸ்ஸில் போடாதீங்க, ஒரு கவர் முன்னாடி வச்சுருக்கேன், அதில் எடுத்து போடுங்க, உங்கள் பயணம் இனிமையாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறார். இதுக்கெல்லாம் கைத்தட்டலாம், அந்த நடத்துனருக்கு போய் சேரும்ல. எல்லாரும் செய்கிற ஒரு வேலை தாங்க, எல்லாரும் செய்கிற ஒரு தொழில் தான். ஆனால் அதில் எந்த அளவுக்கு மனிதத்தை கலக்க முடியும் என்று ஒருவர் யோசிக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னைக்கு சாதாரணமாக ஒரு வேலை சொன்னா கூட கேட்கிற ஊழியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?